Hi friends, welcome to my channel. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் மெரினா பீச் போயிட்டு நெக்ஸ்ட் வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக சேனலில் செக் பண்ணி பாருங்கள். நான் ஐக்கான்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரெயினுமே வந்துருச்சு. ஸோ பார்க்க கொஞ்சம் வந்து நார்மல் ட்ரெயின் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து நல்லா இருந்தது. ஸோ பார்த்தோன்னே சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு நாங்கள் வந்து இப்போ உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து சி டுவெல் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து கிடச்சிருந்தது. உள்ளே போனோடனே நார்மல் சீட்டை ம நார்மல் ட்ரெயினில் இருக்கிறதா மாதிரி வந்து நார்மல் சீட்டு நம்ம உட்காந்துட்டு தான் வர முடியும், அந்த மாதிரி தான் இருந்தது. போனோடனே ஒவ்வொரு சீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூஸ் பேப்பர், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்னு சொல்லிட்டு ரெண்டுமே வச்சுருந்தாங்க. ரெண்டுமே அது மாதிரி போகிற வழியில் நல்லா சூப்பராக அந்த சீட்லேருந்து கீழேருந்து எல்லாமே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் க்ளீனும் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. போய் கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே ப்ரைஸ் டிக்கெட் ப்ரைஸ்லேயே வந்து இன்க்ளூட் ஆயிரும். நம்ம வேணான்னு சொன்னாலும் நம்ம வந்து கேன்சல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருந்ததுனால எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஈவினிங் செவன் ஓ கிளாக் போல் டின்னருமே கொடுத்தாங்க. ரெண்டுமே வந்து டேஸ்ட் நல்லாவே இருந்தது. நம்ம பே பண்ணதுக்கு அஃபோர்டபுளாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஸ்ஸில் சீட்டு கீழே வந்து இந்த மாதிரி சார்ஜர் பாயிண்ட் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி எங்கனக்குள்ளே இருக்குன்னு தெரியலை. ஸோ நாங்கள் செக் பண்ணிகிட்டு இருந்தப்போ சீட்டு கீழே வந்து இருந்தது. நம்ம அதில் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி வந்து டிவி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஸ்டேஷன் வருது அப்படிங்கிறத பற்றியும் அப்புறம் இந்த வந்தே பாரத் ட்ரெயினை பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்ணி தமிழ் இங்கிலீஷ் போத்தில் வந்து ஹிந்தி மூணுலையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டேஷன் வந்து என்ன வருது அப்படிங்கிறதும் ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடில் போகுது எல்லாமே வந்து அதில் டிஸ்பிளே ஆகிட்டே இருந்தது. இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம சப்போஸ் வெளியே இருக்க தெரியலை அப்படின்னாலுமே நம்ம அந்த போ டிவியில் பார்த்தா போதும், நல்லாவே நெக்ஸ்ட் எந்த ஸ்டேஷன் வருது அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸுமே பண்ணுறாங்க. இதுலேயுமே வந்து ஹிந்தி, தமிழ், ஹிந் இங்கிலீஷ் மூணுலேயுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்குது. ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, நல்லாவே இருந்தது. ட்ரெயின் ஃபுல்லுமே நல்லா சுத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோர் எல்லாமே ஆட்டோமேட்டிக், நம்ம எதுவுமே ஓப்பன் பண்ண முடியாது. ட்ரெயின் ஸ்டாப் ஆகி நின்னதுக்கு அப்புறம் தான் வந்து ட்ரெ அதுவாகவே டோர் ஓப்பன் பண்ணுது. இதெல்லாம் நல்லா இருந்தது. அது மாதிரி சென்சார் இதுவுமே இருக்குது. நம்ம போனோடனே அந்த டோர் வந்து ஓப்பன் ஆயிரும், நம்மளை சென்ஸ் பண்ணி ஓப்பன் ஆயிரும். இதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. ஓவராலாக அந்த ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஸ்நாக்ஸு டின்னர் என்ன இருந்தது நெக்ஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க.